என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் பயங்கரமான கோபத்தோடு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். ஒரு மிகப்பெரிய தவறு ஒன்று நடக்கப் போகின்றது. நான் உடனே இவரின் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு இவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயத்தையும் நான் முறியடிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகத்தையும் பாவத்தையும் செய்துவிட்டு அங்கு ஒன்றுமே தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டிய தருணம் வந்துவிட்டதல்லவா? இனிமேலும் இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் இன்னும் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க நினைத்து விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் எந்த தவறை உனக்கு செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னவென்று உனக்கு தெரியுமா? நான் சொல்லும் போதே நிச்சயமாக என் குழந்தை நீ அதனை என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் அப்பன் கருப்பன் ஒரு விஷயத்தை இன்று நடத்த நினைத்திருக்கும் போது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக இருப்பவர்களால் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவத்தை சார்ந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த ஒரு தவறு உன் இல்லத்தில் நடக்க வேண்டும் என்று சொல்லிதான் இவர்கள் இப்போது கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். யாரிடமிருந்து தப்பினாலும் இந்த கருப்பனிடத்திலிருந்து இவர்களால் தப்பிக்க முடியுமா? இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து கொடுக்கத்தானே வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, இல்லை என்றால் மேலும் மேலும் உன் வாழ்க்கைதான் சீரழிந்து போய் நிற்குமே தவிர அவர்கள் அங்கே நன்றாக தான் சுற்றி திரிவார்கள். என் தங்க பிள்ளையே, ஓரிடத்திலிருந்து நமக்கு கஷ்டங்கள் வருகிறது, ஓரிடத்திலிருந்து நமக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் வருகிறது. அப்படி என்றால் அந்த இடத்திலிருந்து முதலில் விலகி நிற்பதுதான் நல்லது. கருப்பா எங்கிருந்து வருகிறது என்றுதானே எனக்கு தெரியவில்லை, அது தெரிந்தால் நான் ஒதுங்கி நிற்க மாட்டேனா என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இன்று இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும் அல்லவா? தெரியாமல் போய்விட்டது என்று உன்னை சுற்றி சுற்றி வந்த பிரச்சனைகள் எதுவும் உனக்கு தெரியாமல் மறைந்து விட்டது.
என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ இனிமேலாவது உன் வாழ்க்கையின் மீது சற்று கவனமாக உனக்கு அதிகம் இருக்க வேண்டும். ஏனென்றால் வேண்டுமென்றே உன்னை பதம் பார்க்க நினைத்தவர்கள், உன் கண்ணீரை கண்டு அதில் சந்தோஷம் அடைந்தவர்கள், நீ படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் மட்டுமே அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிம்மதியாக அவர்களுக்கு இருந்து கொண்டிருந்தது. இப்பேற்பட்ட விஷயங்களை செய்த இவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் இதை நீ இனிமேலும் அனுமதிக்க கூடாது. இவர்களுக்கு கொடுத்த இடமெல்லாம் போதும். இவர்களின் அழிவு காலத்தை நான் தொடங்கி வைத்திருக்கின்ற இந்த நேரம் தேவையில்லாத மன்னிப்பினை வழங்குவதோ அல்லது இவர்கள் பாவம் என்று சொல்கின்ற வார்த்தைகளை இந்த கருப்பன் முன்னிலையில் இருக்கக்கூடாது என்று என் பிள்ளை தவறு செய்தவன் யாராக இருந்தாலும் அவன் தண்டனைக்குரியவன். தெய்வத்தின் பெயரை சொல்லி பல தவறுகள் இங்கு நடக்கிறது. நான் தான் தெய்வம் என்று சொல்லி மற்றவர்களின் மனதில் பல கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களும் இங்கு உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். தெய்வம் தெய்வம் எப்போதும் அடுத்தவருக்கு கெடுதலை நினைப்பது கிடையாது. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தெய்வம் போதும் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அவர்களை கண்ணீர் விட வைப்பதும் கிடையாது. இதையெல்லாம் பொல்லாததையும் இல்லாததையும் சொல்லி ஒருவரை வருந்த வைப்பதும் கிடையாது. உண்மை என்னவோ அதை மட்டுமே தெய்வம் எடுத்து சொல்லும். அது மட்டுமல்ல, என் பிள்ளையே தெய்வத்திற்கும் தனக்கு வேண்டியவர்கள் யார், தனக்கு வேண்டாதவர்கள் யார் என்ற பாகுபாடு கிடையாது. அத்தனை பேரும் தன்னுடைய குழந்தைகள் தான் என்றுதான் அர்த்தம். ஆனால் என் பிள்ளையே, இங்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? சாமி வந்து ஆடுவது போல ஆடிவிட்டு தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல குறியும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு கெட்ட குறியும் அவர்களை எதுவும் வம்பில் இழுத்து விடுவது போன்று அதை செய் இதை செய் என்று சொல்வதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு விஷயம் என்னவென்றால், சாமி வந்து ஆடுகின்றவர்களுக்கு ஒருபோதும் தன் முன்னால் நிற்பது யார் என்று தெரியாது. எல்லோரையும் தன்னுடைய பிள்ளைகளை தான் உணர்வார்கள். அதுபோலதான் அவர்களை தொடும் போதும் அவர்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து கொள்வார்களே தவிர ஒருபோதும் ஒருவரின் முகத்தை பார்த்து இன்னொருவர் இவர் நேற்று அந்த பிரச்சனையில் இருந்தார், இவருக்கு வாழ்க்கையில் இது இருக்கின்றது என்று சொல்லி சொந்த கதையும் சோக கதையும் இணைத்து அவர்களை குறி சொல்லி கொடுக்கப்பட்டார்கள். ஆனால் இதுவெல்லாம் உண்மையல்ல. தெய்வத்திடம் வேடம் போட்டு உன்னை அதை செய் இதை செய் என்று யாரும் சொல்வார்கள் என்றால் ஒருபோதும் அதனை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள கூடாது.
உன்னுடைய வசதிக்கு தகுந்தார் போல உன்னால் செய்ய முடியும் என்றால் மட்டும்தான் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் எப்போதும் உன் முன்னால் இதை செய் அதை செய் என்று தெரியுமா, அதை பற்றி மட்டும்தான் உன்னிடத்தில் செய்ய சொல்வார்கள். உன்னால் முடியாத காரியம் என்று தெரிந்த பிறகு உன்னால் வேதனைப்படுத்த இவர்கள் ஒருபோதும் நினைப்பது கிடையாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் தொடர்கதையாக இல்லை என்றால் இப்போது ஒரு சில காலமாகத்தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகி இருக்கிறது. உன்னை சுற்றி வருகின்றவர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் என்றும் இவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை அந்த தெய்வத்தின் பெயராலேயே அழித்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். தெய்வம் இதை செய்துவிட்டது என்று சொல்லி ஒரே வார்த்தையில் முடித்துக் கொள்ளலாம் அல்லவா? இது போன்ற காரியத்தை தான் இவர்கள் இத்தனை நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அத்தனை நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உணர்ந்த வேண்டும். கருப்பன் இருக்கும் போது இது போன்ற தன்னைத்தானே தெய்வம் என்று சொல்லி கொண்டிருக்கும் தான் நல்லது செய்வேன் என்று சொல்லியும் அல்லது உனக்கு கெடுதலை உருவாக்கி விடுவேன் என்று சொல்லியும் உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்வதும் தரமற்ற செயல்கள் அல்லவா? இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணம் இது போன்றெல்லாம் என் பிள்ளையின் மனதில் காயப்படுத்திய இவர்களை ஒருபோதும் நீ விட்டுவிடக் கூடாது. இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும். தெய்வத்தின் பெயரை சொல்லி ஏமாற்றுகின்றவர்களுக்கு அழிவு காலம் வெகு விரைவில் எல்லாம் முடிந்த பிறகு நீயே சிந்தித்துப் பார். கருப்பன் அன்று நமக்கு இந்த வார்த்தைகளை சொன்னார்களே என்று. என் பிள்ளை நீ சாமி வந்து ஆடுகின்றவரின் குடும்பம் எத்தனை பெரியரின் குடும்பம் இப்படியெல்லாம் இருக்கிறது என்று சற்று கவனித்து பார். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம் உனக்கு புரியும். தெய்வத்தை உடலில் தாங்குவதற்கு உனக்கு மனவலிமை வேண்டும். தெய்வத்தின் உடலில் தாங்குவதற்கு உனக்கு மிகப்பெரிய சக்தி வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு என் பிள்ளை அதற்கு ஏற்றார் போல நாம் நடந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தை உடலில் தாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதற்கு ஏற்றார் போல நாமும் உண்மையாக இருக்க வேண்டும்.
இதனால் பேரும் புகழும் கிடைக்கும். அடுத்தவர்கள் நம்மை பார்த்து பயப்படுவார்கள் என்று சொல்லி இது போன்ற செயல்களை யாருமே செய்யக்கூடாது. நாளை அது அவர்களுக்கே விடையாக சென்று முடியும். இப்படியாக உனக்கு மனதிற்கு கஷ்டப்படும்படியான விஷயங்களை சொல்லி சொல்லி உன்னை நமக்கு எதற்காக இன்று கோவிலுக்கு சென்றோம், எதற்காக தெய்வத்திடம் வாக்கு கேட்டோம் என்று நினைத்து வருத்தப்பட வைக்கின்ற ஒரு நிலையை உருவாக்க பயங்கரமான திட்ட தீட்டி உன் வாழ்க்கையில் அதை செயற்படுத்த முடியாத நினைக்காத அளவிற்கு இவர்களை தான் இந்த கருப்பன் உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்கின்றேன். தெய்வம் ஒருபோதும் உன்னை சங்கடப்படுத்தாது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய குலதெய்வத்தின் சன்னிதானத்தில் நின்று யாரும் உன் மனது நோகும்படி எதையாவது சொல்கிறார்கள் என்றால் அதற்கு ஒருபோதும் தெய்வம் கேள்வி கேட்கும். நீ வருத்தப்படாதே. உன் தெய்வம் இவர்களுக்கு நின்று கேள்வி கேட்கும் நேரம் உன் தெய்வம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவர்களுக்கான தண்டனை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பயபக்தி என்பது எல்லோருக்கும் வேண்டும். தெய்வத்தை விளையாட்டு பொருளாக நினைக்க கூடாது. நீ நினைத்தால் உனக்கு தெய்வம் வந்துவிடும் என்றாள். உண்மையாக தெய்வத்தை மனதார நினைத்து அவர்களை எப்போதும் தான் தான் உயிராக மதித்து எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு பாவத்தையும் யாருக்கும் செய்யாமல், யார் மனதும் நோகும்படி பேசாமல், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல் அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்து நல்லதை மட்டும் நினைத்து தனக்கு இல்லை என்றால் கூட அடுத்ததை இன்னொருவருக்கு கொடுத்து இப்படி அடுத்தவர்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றவர்களை எல்லாம் என்ன சொல்ல முடியும்? நான் ஒரு விஷயத்தை உனக்கு இப்போது சொல்கிறேன் என்றால் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனது நோகும்படி தெய்வம் உனக்கு ஒரு குறி சொல்லிவிட்டது. அப்படி என்றால் உடனே சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், யோசித்தும் பார்க்க வேண்டும். இவர்கள் எந்த அளவிற்கு மற்றவர்களின் மீது இந்த குறி சொன்னவர் யார் என்று சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்திருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தன்னை யாரெல்லாம் ஏதாவது சொல்லிவிட்டால் அவர்களை பழி வாங்குகின்ற வரையிலும் ஓய்ந்து விடாத மனிதர்கள், அடுத்தவர் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் அதை பார்த்து பொறுக்க முடியாத மனிதர்கள், இன்னொருவர் வாழ்க்கையில் கண்ணீர் சிந்துகிறார்கள் என்றால் அதை பார்த்து பெருமகிழ்ச்சி அடைகின்ற மனிதர்கள், இப்படியாக எப்போதும் மற்றவர்களின் நலன்களை கண்டு இது போன்ற செயல்களை செய்யக்கூடிய இந்த மனிதர்களை நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. இவர்களுடைய எண்ணங்கள் இவ்வளவுதான் என்று சொல்லி என் பிள்ளை நீ உன்னுடைய வேலைகளை என்னவோ அதை எத்தும் செய்து கொண்டே இரு. கருப்பன் சொன்னது போல அவரவர் செய்கின்ற பாவம் அவரவர்களுக்கு, மற்றவர்கள் சொல்ல வேண்டாம், அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா நான் செய்வது தவறு என்று. அதுவே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களை நின்று கேள்வி கேட்டு இந்த வாழ்க்கையை விட்டு துரத்தி அடிக்கும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இப்போது இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நன்மைப்படுத்தும். நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற மனிதர்கள், உன்னை காயப்படுத்துகின்ற மனிதர்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னை ஏமாற்றி செல்வார்கள் என்று இவர்களையெல்லாம் தெய்வமே ஒரு கை பார்த்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் பெயரை சொல்லி அங்கே சாமி ஆடுகின்றவர்களுக்கு தான் குடும்பம், தான் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள், தாம் தாய் தந்தை என்று எதுவும் இதுவெல்லாம் தெரிகிறது என்றால் அங்கு தவறு நடக்கிறது என்பதை அந்த நொடியிலேயே நீ புரிந்து கொள்ளலாம். தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு விஷயமும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு ஒரு விஷயமும் என்று இவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக உன்னை அழிக்க நினைத்த இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். கருப்பன் சொன்னது போல என் பிள்ளை, இது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை இன்றே குறித்து வைத்துக்கொள். இவர்களை தேடி நான் செல்ல போக வேண்டியதற்கு காரணம் என்ன தெரியுமா? சில காலமாக இவர்களின் நடவடிக்கைகள் இந்த கருப்பனுக்கே மிகுந்த வேதனையை கொடுத்தது. இப்படியெல்லாம் செய்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இவர்களை நாம் இதற்கு மேலும் விட்டுவிடக் கூடாதல்லவா? இதற்கு மேலும் நாம் விட்டு விட்டோமானால் மேலும் மேலும் கஷ்டங்கள் ஒன்றே இரண்டு என்று இங்கு பெருகிக் கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் சொன்னது போல வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். இவர்களால் உன் வாழ்க்கையில் எந்த நல்லதும் உனக்கு நடக்கப் போவது கிடையாது. இவர்களால் சொல்கின்ற வார்த்தைக்காக ஒருபோதும் மனமுடைந்து விடாதே. எல்லாவற்றையும் நான் உன் வாழ்க்கையாக மாற்றிக் கொடுக்க நிச்சயமாக வருவேன் என்பது மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் அழிவு காலத்தை ஆரம்பித்து வைத்து விட்டது.
என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு துணை நின்று உனக்கு எப்போதும் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி வைப்பேன். இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேள். யாரோடு நல்ல உறவில் இருக்கின்றாயோ அவர்களை உன்னிடமிருந்து பிரிக்க பல சூழ்ச்சிகள் நடக்கிறது. ஏற்கனவே ஒருவரை உன்னிடமிருந்து பிரித்தது போல இன்னொருவரையும் எப்படியாவது பிரித்து இந்த வாழ்க்கையில் யாருமே இல்லை என்கின்ற மனநிலை உன்னை தள்ளிவிட வேண்டும் என்று இங்கு பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த சூழ்ச்சிகளின் பிடியில் சிக்கிக் கொண்டுவதை விட இத்தனையும் என்னவென்று புரிந்து நீயாகவே அவர்களை விட்டு விலகி விடுவதுதான் நல்லது. எந்த ஒரு உறவையும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன்னை விட்டு பிரிந்து செல்கிறது என்றால் எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. என் பிள்ளையே, நான் என்னவென்று சொல்கிறது புரிகிறதா? என் குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு விடாமல் எதுவும் என்ன நடக்க வேண்டும் எது நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையை உனக்கு எத்தனை உண்மைகளை கொடுக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி என்னவானாலும் சரி, எதுவானாலும் சரி, உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்வதையெல்லாம் உண்மைதானா என்று சற்று யோசித்துப்பார். இன்னொருவரின் பேச்சை கேட்டு உன்னை சந்தேகப்பட்டு உன் வீட்டிற்கு வருகின்ற ஒருவர் உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துகிறார் என்றால் அப்படிப்பட்ட உறவு உன்னோடு தொடர்ந்தால் என்ன, தொடரவில்லை என்றால் என்ன என்று சரி, இப்படி ஒரு சூழ்ச்சியை அரங்கேற்ற அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதனால் அவர்களுக்கு என்ன பலன்? என் குழந்தையே, இப்போது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த உறவு எப்போதும் மனதில் மனமகிழ்ச்சியோடு உன்னை பேசி நீ ஏதாவது கவலையில் இருந்து கொண்டிருந்தால் கூட அந்த கவலைகளை எல்லாம் போக்குகின்ற ஒரு உறவு. ஆனால் இதை தடுக்க நினைக்கின்றவர்கள் அடுத்த கவலைகளை உனக்கு கொடுக்கின்றார்கள். நான் எவ்வளவுதான் இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்தாலுமே இதையெல்லாம் அவர்கள் வெளியில் எறிந்து விடுகிறார்களே. இவர்களோடு பேசுவதனால் தானே இவர்களின் மனது வெளிப்படைகிறது. இவர்களோடு பேசுவதால் தானே நாம் எத்தனை இன்னல்களை கொடுத்தாலும் இவர்கள் அதற்குள் சிக்கி விடாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கான நன்மைகளை அடைந்துவிட அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சி நல்லபடியாக வாழக்கூடாது என்பது மட்டும்தான். உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் வர வேண்டும் என்பது மட்டும்தான். இந்த நிலையில் இதை உணர்ந்து கருப்பன் நான் சொன்ன சொல்லை என்னவென்று புரிந்து சொல்வது போல இனி உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒன்று சேர நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற விஷயம் எப்போதுமே குழந்தை உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற விஷயம் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கின்றதல்லவா? நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி. கருப்பன் எதையும் எடுத்து காட்டி உன்னிடத்தில் சொல்ல வரவில்லை. என் குழந்தையே, தேவையில்லாத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளையும் உண்மைகளையும் பல சந்தோஷங்களையும் உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்டிருக்கின்றது. நீயோ இவர்களையெல்லாம் மலை போல நம்பி இந்த வாழ்க்கையில் தோற்று போய் கொண்டிருக்கின்றாய். யாரையும் சாராமல் நீ தனித்து நின்றிருந்தால் என்றோ வெற்றியை பெற்றிருப்பாய். யாரையும் சாராமல் என்றோ நீ தனியாக வாழ கற்றுக்கொண்டிருந்தாயானால் இப்போது உன்னுடைய நிலையே வேறாக இருந்திருக்கும். ஆனால் நீ மற்றவர்களை நம்பியும் மற்றவரின் வார்த்தைகளை கேட்டும் இந்த வாழ்க்கையை இத்தனை தூரம் அழைத்து வந்தனால்தான் ஒரு சில பிரச்சனைகள் வந்தால் கூட உன்னால் சமாளித்து வெளியே வர முடியவில்லை. அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உன்னை சுற்றி வருகின்ற நாட்கள் இனி எப்போதும் இந்த கருப்பன் நான் உனக்கு கொடுக்கின்ற நாட்கள். ஏனென்றால் துரோகங்களை வீழ்ச்சியடைய வே செய்ய வேண்டிய நாள் அல்லவா? இந்த துரோகங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் விட்டு அழிந்து உனக்கான உண்மைகளை எல்லாம் என்னவென்று பெற்றுக்கொண்டு எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் அல்லவா? என் பிள்ளையை சூழ்ச்சிக்குள் சிக்கிக் கொள்ள உன்னை வேண்டாம் என்று ஒருவர் ஒதுக்குகிறார். நீ வழி அனுப்பி வைத்து விடு. யாரை இழுத்து பிடித்து நிற்காதே. நீ இருந்தால்தான் எல்லாம் என்று சொல்லி யாரையும் இந்த வாழ்க்கையை நீ சார்ந்து வாழ எண்ணாதே. என் பிள்ளையே, அவரவர் குணங்கள் அவரவருக்கான இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கும். அது இன்றில்லை என்றாலும் எந்தாவது ஒரு நாள் இவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் என்றால் நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை வெற்றிகளையும் ஒன்று சேர கொடுத்துவிடும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கும் நேரம் எப்பேற்பட்ட தீவினைகளும் அங்கிருந்து ஓடி விலகி ஓடி இருக்க வேண்டும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் இந்த இடத்தில் நிற்கிறது என்றால் அதற்கு உன்னுடைய மனநிலைதான் காரணம். இவர்கள் வேண்டாம் என்று விட்டு விலகி செல்லும் போது பேச்சை கேட்கவோ இவர்கள் பேச்சை சொல்கிறவோ என்று சொல்லி வருத்தப்படுகிறாய். எதற்காக இவர்கள் பேசவில்லை என்று வருத்தப்படுகிறாய். என் குழந்தையே, உன்னோடு இவர்கள் இருக்கின்ற உறவை தடுக்க ஏதாவது ஒரு சூழ்ச்சிகளை செய்ய இவர்கள் போடுகின்ற திட்டம் இப்போது அரங்கேற்ற காத்து கொண்டிருக்கின்றது.
உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அவரிடத்தில் சொல்லி நீ அவர்களுக்கு எந்த முக்கியத்துவத்தையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி மேலும் மேலும் உன்னுடைய மனதை காயப்படுத்த அவர்கள் நினைக்கின்றார்கள். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்றெல்லாம் சொல்லி வருந்துவதற்கு இங்கு ஒன்றும் இல்லை. இனி என்ன நடந்தாலும் அதை பற்றி உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை சுற்றி தெளிவானதாக இருக்கட்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பதையெல்லாம் நன்மைக்குதான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து விட்டது.